பெண்களுக்கு காண்டம் போட்டு பண்ணா பிடிக்குமா, இல்ல போடாமல் பண்ணா பிடிக்குமா? ஆப்ஷன் ஏ போட்டு செய்தால், பி போடாமல் செய்தால், சி தெரியாது, டி இவை அனைத்தும். சரியான விடை பி போடாமல் செய்தால். ஆண்கள் தங்களின் ஆண்மை பலம் பெருக சாப்பிட வேண்டிய இலை எது? ஆப்ஷன் ஏ வேப்பிலை, பி துளசி இலை, சி வெற்றிலை, டி கொய்யா இலை. சரியான விடை சி வெற்றிலை. ஆண் பெண் இருவரும் உடலுறவுக்கு முன்னால் தண்ணீர் குடித்தால் என்ன ஆகும்? ஆப்ஷன் ஏ ஆண் குழந்தை பிறக்கும், பி பெண் குழந்தை பிறக்கும், சி வளமான விந்தணு உருவாகும், டி கரு உருவாகாது. சரியான விடை டி கரு உருவாகாது. ஒரு பெண் தன்னுடைய பெண்ணுறுப்பை எவ்வளவு நேரம் ஆண்கள் சுவைக்க வேண்டும் என ஆசைப்படுவார்கள்? ஆப்ஷன் ஏ அரை மணி நேரம், பி 5 நிமிடம், சி 1 நிமிடம், டி 10 நிமிடம். சரியான விடை பி 5 நிமிடம். ஆண்கள் கையே வைக்காத பெண்களின் மார்பகம் எப்படி இருக்கும்? ஆப்ஷன் ஏ காம்புகள் கூர்மையாக இருக்கும், பி குண்டாக இருக்கும், சி முலைகள் டைட்டாக இருக்கும், டி இவை அனைத்தும். சரியான விடை ஏ காம்புகள் கூர்மையாக இருக்கும், சி முலைகள் டைட்டாக இருக்கும்.